அரசியல் ரை திணிச் செயலாளர் ஆசிரியர் கல்ராஜா ஆகிய இருவரின் அன்பு குழந்தைகள் கிருத்திக் காமராஜ் மலர்மிழன் கரேசா இளவாரன் ஈவேலா ஆகிய மூன்று குழந்தைகளுக்கும் காதலி சூட்டு விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட செயலாளர் முத்துயிர் என்கிற திட்டமிடுப்பவர்கள் உங்களை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சத்யராஜ் பாலசுப்ரமணியன் சஞ்சய் ரெங்கராஜ் காசி பூரங்கம் ரமேஷ் வாசரன் வெங்கடேசன் காரமேஷ் தமிழகன் அண்ணாசாமி ஜானகிராமன் தமிழ்மணி ஏழ்மலை அண்ணன் குமார் காசிராஜன் பூவாளர் அவி ரஞ்சித் பன்னீர்செல்வம் விஜயகாந்த் உதயவதன் சத்யராஜ் சிவரசன் ராம் விக்னேஷ் ஆகிய தந்திகளை அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற பர்வதராஜ் நான் இழந்தவர்கள் கேவையில் பங்கேற்று இதை சிறப்பித்து போட்டிருக்கிற மண்டல செயலாளர் போலூர் செல்வம் அவர்களே மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் அசுமை அவர்களே மற்றும் இயக்கத்தின் மூத்த பொறுப்பாளர்கள் பி க அம்பேத்கரவன் பாசரன் பிரகலன் நேப்பாளர்கள் அசுர்வழியே நியூட்டன் வளர்வதன் சங்கத்தமிழன் ஆஜியர் மற்றும் எம் ரமேஷ் சிவகுமார் ஜெய்சங்கர் கிருஷ்ணகுமார் சார்ல சி விதலைக்கான ராமச்சந்திரன் சரவணன் செல்வகுமார் எம் சார்த்தி பே சாரதி ஆகிய முன்னோடிகளே மகளியல் விடுதலை இயக்கத்தைச் சார்ந்த குமதி அஞ்சலி தேவி வல்லி மகேஸ்வரி சுகந்தி சங்கீதா கீதா அன்னம்மா புஷ்பலதா பவானு மீனா சாயின் பாபு சரஸ்வதி சந்தியா ஆகிய அவர்கள் சரஸ்வதி ஐக்கிய பேரவையைச் சார்ந்த கெல் மு ரவி இடிமின்னல் எடியவன் சத்தியமூர்த்தி டு ராஜகோபால் சந்திரன் எஸ் ராஜா உள்ளிட்ட பேரவையின் பொறுப்பாளர்களை திருவண்ணாமலை மாவட்ட மாநில நிர்வாகிகளை போலூர் ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் இங்கே அந்தகளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான உதவிகள் அனைவருக்கும் என்னுடைய உங்களுடைய பல்லார்ந்த தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்க எல்லாம் பேச்ச போரா பேச்சு கட்டுப்பாடாக மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் வேலையில குளிக்க வச்சு உங்களுக்கு மட்டும் என்னுடைய நன்றி இந்த காதல் விழாக்கள் காலையில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது நாம் அறியப்பட்டிருக்கின்றேன் வரவேற்பு நிற்கிற பெயரில் ஆங்காங்கிய தொடர்கள் வழிவகத்ததன் விளைவாக இன்று விரைந்து வந்து சேர முடியவில்லை திண்டுவெனத்தில் தங்கியிருந்தேன் திண்டுவெனத்தில் நூற்று நான்கால போராட்டங்களுக்கு அளவில் என்னை சூழ்ந்துள்ளார்கள் அவர்களிட அவர்களது வெளியே வரவே அதில் ஒரு படிப்பு மேலாகியுள்ளது செய்தியிலே ஏற்கனவே திறந்து இல்லை மறுபடியும் போய் ஒரு நாள் நல்லதாக நோக்கியடி கடுமையாக ஆக வேண்டும் தமிழர்கள் வலியுறுத்திய அடிப்படையில் அந்த இடங்களில் பங்கேற்று வாழ்த்து உரையாற்ற இங்கே வந்து சேலை வழங்கு பிறகு போர்வருக்கும் செல்ல வேண்டும் அங்கே ஒரு முறை இயந்தையை குறிக்க வேண்டும் முன்னணி பொறுப்பாளர்கள் வந்து சூழ்ந்து சூவாக்காய்ப்பித்துக் கொண்டு நான் இந்த மாலை சென்னையிலே ஒப்புக்கொண்ட சந்திப்புகளில் பங்கேற்க வேண்டும் சில முக்கியமான உரோடு இருக்க வேண்டும் உரையாற்ற வேண்டும் நடப்பு அரசியல் குறித்து பேச வேண்டும் எல்லாம் தொடம்ப ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க தவிர்க்க முடியாத சூழலில் ஒப்புக்கொண்டேன் திருவண்ணாமலையிலே தம்பி அக்னி காமராஜ் சமூக விவாதிகளால் உறுதி செய்யப்பட்ட நிலையில் அவருடைய திருவுருவ படத்தை இன்றைக்கு திறந்து குடும்பத்திற்கு ஆதரவு சொல்லுவதாக இந்த குடும்பத்திற்கு நிதி வேண்டும் மாவட்ட நிர்வாகம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது தவிர்க்க முடியாத நிலையிலே அந்த நிகழ்ச்சி தன்னிக்கிறது விரைவில் ஆகஸ்ட் கடைசி ராமதாஸ் படத்தரப்பு நிகழ்ச்சி நடைபெறும் அந்த குடும்பத்திற்கு நாம் எழப்பீடு தொகையில் வளர்ச்சி நிறுவனம் நாம் நிகழ்ச்சி தள்ளி போனதால் சிலப்பான் நிகழ்ச்சிக்கு நான் வரவேண்டும் என்று உறுதியளித்திருந்தேன் அவரது முக்கியமான சமுதாய தலைவர் மத்திய மறுமலர் கழகம் என்ற அமைப்பினை உருவாக்கியவர் அவருடைய படத்தரப்பு நிகழ்ச்சி கோபி மணிமன்னன் என்ற ஆனால் நம்முடைய அருள் ராஜா ஜோதி ஆகியோர் ஆரம்பித்து அண்மையிலே நான் தேர்வு கொடுத்திருந்த போது மிக அழுத்தமாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்தே நேர வேண்டும் என்று நான் வேறு யாரையாவது முன்னணி பொறுப்பாளர்களை அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறோம் நீங்கள் தான் என்று அன்பு கட்டளை தார்கள் ஆகவே சிதம்பரம் நிகழ்வுக்கு உங்கள் ரவிக்குமாறுகளை நீங்கள் மட்டும் சென்று அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க பெருமக்களில் கேட்டுக்கொண்டேன் அதனால்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே உங்களோடு கலந்து கொண்டிருக்கின்றது உங்களை மிகுந்த இடைவெளிக்கு பிறகு பார்த்த மகிழ்ச்சி அடைகிறேன் காலத்தால் நிகழ்கிறேன் அன்பு குழந்தைகள் கல்வி செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாக்கு வாழ வேண்டும் என்று நெஞ்சார் வாழ்த்துகிறேன் பெற்றோர் நாம்ராஜாவும் வெத்தப்பட்டவர்கள் அதனால் மூன்று பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைக்க பார்க்க தெரிந்து கொள்ளவேன் அவர்கள் வீட்டு குழந்தைகளுக்கு மட்டுமல்ல உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பிள்ளைகளுக்காக நாம் வீடு நிலம் ஆடு மாடு நட்சத்திரத்தில் சேர்த்து வைக்க வேண்டும் என விட எப்படியாவது அவர்களை நல்ல பகுதி காக்கூடிய அளவுகள் படிக்க வைக்க வேண்டும் என்று உறுதி அளிக்க வேண்டும் கல்வி ஒன்றுதான் அவருக்கு பெரிய பாதுகாப்பாளர் கல்வி ஒன்றுதான் நமக்கு அவருக்கு தலையிடும் கல்வி ஒன்றுதான் தன்னம்பிக்கையை கொடுக்கும் கல்வி ஒன்றுதான் தவறாமல் திருட முடியாது பராமையால் அழிக்க முடியாது எனவே எத்தனை பிள்ளைகளை நாம் பெற்றாலும் அத்தனை பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று உறுதியேற்க வேண்டும் இதுதான் நான் இது போன்ற விழாக்களை சொல்லுகிற செய்தி இந்த இடத்திலே விடுத்த கோரிக்கை படித்துவிட்டால் போதுமா என்ற கேள்விகள் அடித்தவர்கள்தான் இன்றைக்கு சாதி விதிகர்களாகவும் மதவீதிகளாகவும் இருக்கிறார்கள் அடித்தவர்கள்தான் இன்றைக்கு ஆணவ கொலைகளை செய்கிறார்கள் ஆறுபுர மக்களின் பணி செல்வ கணேஷ் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த என் என்றை இன்னும் ஆறாவது துயரத்தை தருகிறது அந்த அதிர்ச்சியிலிருந்து நீள முடியவில்லை டெல்லியிலிருந்து நான் நாடாளுமன்றத்தை அந்த கூட்டத்தொடரை கூட தென்னுக்கு தருகின்றேன் ஓடோடி வந்து அந்த தம்பியின் குடும்பத்தினரை சந்தித்து ஆதரிச்சேன் ஆட்சிப்படுத்தினேன் நம்பிக்கை ஊட்டினேன் உற்ற துணையாக இருப்போம் என்று உறுதியளித்து அந்த தம்பியின் வாழ்க்கை இல்லரும் காணாத வாழ்க்கை முடிந்து போனது கல்வி சாதிபதி கலைவரை போன்ற போக்குகரமான சிந்தனைகளை எல்லாம் கலைதிரிகளாக இருக்க வேண்டும் உண்மையான கல்வி பாடத்தில் தங்களை காட்சி பிடித்ததால புரட்சியாளர் அம்பேத்கர் இன்றைக்கு உலகளாவிய அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார் இந்தியாவின் தலைவருக்கான அரசமைப்பு சட்டத்தை மனுத்தரித்திருக்கிறார் இந்திய அரசியல் அம்பேத்கருக்கு ஆதரவாக ஒரு அணி அம்பேத்கருக்கு எதிரான ஒரு அணி என்றுதான் இன்றைக்கு பரவுபட்டு நிற்கிறது ஆதரவு மகட்டும் அம்பேத்கரை நாள்தோறும் உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் எதிர்ப்பவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை நாவோடு உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நாடாளுமன்றத்திலும் அவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது சட்டமன்றத்திலும் அவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது கிராமங்களிலும் சரி நகர்ப்புறங்களிலும் சரி மாநில அளவிலும் சரி தேசிய அளவிலும் சரி இன்றைக்கு லட்சக்கணக்கானோரில் நாவில் உச்சரிக்கப்படும் தொற்றை பெயர் புரட்சியாளர் அம்பேத்கர் அதனை நான் உணர வேண்டும் மாவட்ட கல்விதான் இன்றைக்கு அவருக்கு மட்டுமல்ல அவருடைய தேசமாக ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கே பாதுகாப்பாக இருக்கிறது தலைமையில் வைத்தது எனவே கல்விதான் எல்லாவற்றுக்கும் மேலான சொத்து அதே பிள்ளைகளுக்கு சேர்ப்பிக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வு ஜோதி அந்தராஜாவுக்கு மட்டுமல்ல அதை கொண்டாடுவதன முற்போக்கு மாணவர் கழகம் உறுதியெடுத்து என்று நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறது அதை போல கட்சியின் சார்பில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் இளைஞர்கள் எழுச்சி பார்வையின் சார்பில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் சார்பில் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பில் இந்த தமிழர் எழுச்சி நாளை ஆகஸ்ட் மாதத்தில் முடியும் நாட்கள் எல்லாம் மக்கள் விழாவாக கொண்டாட வேண்டும் மதச்சார்பினை காப்போம் என்ற பெயரில் கட்டுரை போட்டிகள் கவிதை போட்டிகள் பேச்சு போட்டிகள் இங்கே நடத்தி மாணவர் சங்கங்களை அரசியல்படுத்த வேண்டும் அதற்கு அனைத்து துணைநிலை அமைப்புகளும் தயாராக வேண்டும் இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளாக இருக்கிறோம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினாறு கட்சியின் சார்பிலே முதல் நாள் தமிழருக்கும் எழுச்சினால் சென்னை கலைவாணம் காமராஜர் அருகில் நடைபெற்றது அந்த விழாவிலே நடிகரும் கம்பியுமான உலகநாயகன் கமல்ஹாசன் தங்கியுட்டு வாழ்த்துறை வழங்க ஒப்பார் பதினாறாம் தேதி பதினோரு மணிக்கு மேல் வாழ்த்தரக்கம் நடைபெற உள்ளது அதில் இந்துக்கள் நியோகி அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் பங்கேற்று உரையாற்ற இருந்தார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு பதிவு செய்தது தமிழகத்தில் தவிர்க்க முயாத சக்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை ஒவ்வொரு கவனமாக கருத்துக்களை பெற்றுக் கொள்ள வேண்டும் சமூக ஊடகங்களில் மனப்போட போக்கி யாரும் எதுவும் எடுத்துவிடக்கூடாது தலைமை என்ன முடிவெடுக்கிறது தலைமையில் என்ன அறிக்கை வருகிறது என்பதையெல்லாம் கவனித்து அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் தேர்தல் நெருங்க நெருங்க நம்மை வாங்கி கிளறுவாக உணர்ச்சியை தூண்டுவார்கள் எதையாவது பேச வைத்து கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை புகப்பவார்கள் அதன் மூலம் சனாதன சக்திகள் தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டிற்குள்ளே ஆதாய்ச்சிப்பார்கள் அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுத்துவிடக் கூடாது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாநில தேர்தல் என்று தேர்ந்துவிடக்கூடாது தேசிய அளவில் நாம் மாநில சட்டமன்ற தேர்தலையும் அணுக வேண்டும் இருக்கிறது ஆகவே தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி நாடாளுமன்ற பொது தேர்தலாக இருந்தாலும் சரி நமக்கு ஒரு தேசிய பார்வை தேவை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அது தெரிந்த அரசமைப்பு சட்டத்தின் உயிர்கூச்சி கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மைக்கு ஆதரவாகுவது அணி எதிராக ஒரு அணி ஆதரவாக இருக்கிற அணிதான் காங்கிரஸ் திமுக இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகள் என்றும் மதச்சார்பின்மை கோட்பாட்டுக்கு எதிரான அணி பாஜக அதிமுக என்ற அந்த கூட்டணி கீழ்கிறது எனவே இங்கு ரெண்டே ரெண்டு அணிதான் அம்பேத்கரின் அரசியல் கோட்பாடான மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக ஒரு அணியும் எதிராக ஒரு அணியம் நாம் ஆதரவாக இருக்கிற அணியிலே இருக்கிறோம் மதச்சார்பின்மை காப்போம் என்பதுதான் நம்முடைய முதன்மையான உறுதிமொழி அந்த அடிப்படையில் தான் நம்முடைய அணுகுறைகள் அமையும் கூட்டணி நிலைப்பாடுகள் அமையும் தொகுதி பங்கீடுகள் அமையும் அரசியல் நகர் அமையும் அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் மனம் போட போக்கி யாரையும் எதேனும் சொல்லி அம்பேத்கர் பெயரில் கூட குழப்பத்தை உருவாக்குவார்கள் அம்பேத்கர் இயக்கம் என்ற பெயர் தலித்துகளின் பெயரில் குழப்பங்களை உருவாக்குவார்கள் அவர்கள் தனித்து அமைப்புள்ளதாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள் சாமியின் பெயரிலே இயக்கத்தை வைத்திருப்பார்கள் தலைவர் என்ற பெயரிலே இயக்கத்தை வைத்திருப்பார்கள் அவர்கள் குழப்பத்தை உருவாக்க பார்ப்பார்கள் அவர்கள் எல்லாம் இன்றைக்கு சங்க பரிவார்களை கட்டுக்குள்ளே சிக்கி கிடக்கிற சக்திகளாக இருக்கிறார்கள் எனவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இன்றைக்கு சிறுத்தைகள் இல்லாமல் அரசியல் நகர்வுகள் இல்லை என்ற நம் தகுதி நிலையை நாம் உணர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் நம்முடைய ஆற்றல் என்பதை உணர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக சொல்லுகிறேன் எனவே தேர்தல் நெருங்க நெருங்க நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் கட்சி தலைமையிடுகிற நிலைப்பாடுகளை ஒட்டி கருத்துக்களை சொல்ல வேண்டும் சமூக ஊடகங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் கீழன்று எவனாவது எதையாவும் எழுதுவார் அதை பொருட்படுத்தவே கூடாது அதை பார்க்கவே வேண்டாம் கழிசடைகளின் புதுமை அவர்கள் எழுதுவதை நீங்கள் படிக்கவும் வேண்டாம் பார்க்கவும் வேண்டாம் தேர்தல் முறைகிற வரையில் நமக்கு ஒரே பார்வை தான் மதச்சார்பின்மை காப்போம் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை கனவாக்குவதற்கு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு மதச்சாரியத்தை காப்போம் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும் அதிலிருந்து நாம் நடுவவோ வழுவவோ கூடாது யோசனாமல் கூடாது எனவே உங்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இந்த இயக்கத்தின் தலைமை மிகுந்த எச்சரிக்கையோடு பொறுப்புணர்வோடு நெருக்கடியான சிலும் சரியான நிலைப்பாடுகளை எடுத்து வருகிறது அந்த அடிப்படையிலே வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கும் நாம் என்ன நடைமுறைகளை மேற்கொள்கிறோமோ நிலைப்பாடுகளை எடுக்கிறோமோ அதை வலுப்படுத்தக்கூடிய வகையில் என் உயிரி உயிரான விடுதலை சந்தித்த ஒரு துணைப்போடு தன்றி நடராஜா ஜோதி ஆகியோர் முன் குழந்தைகள் பிரத்திக் காமராஜா மணவிழி கரேசா இளமாறம் நீவேரா உள்ளிட்ட குழந்தை அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து